ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் கைது. மன்னார் கடல் பகுதியில் ஐந்து விசைப்படகுகளுடன் சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை. சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி இடையே நாளை பதினெட்டு மின்சார ரயில் சேவைகள் ரத்து. பராமரிப்பு பணி காரணமாக காலை ஒன்பது ஐம்பது முதல் மாலை மூன்று ஐம்பது வரை ரத்து என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. சமூக நீதிக்கும் தமிழுக்கும் வேட்டு வைக்கிற கொள்கை என்றும் காட்டம்.
பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் தடங்கம் சுப்பிரமணியன் மாற்றம். புதிய செயலாளராக தர்மசெல்வனை நியமித்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஞானசேகரனின் சொகுசு கார் பறிமுதல். ஏழு வீடுகளில் நகைகளை திருடியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் நூறு சவரன் நகைகளை கைப்பற்றிய காவல்துறையினர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் ஹார்ட்வேர் கடையில் பயங்கர தீ விபத்து. அணைக்கும் பணியின் போது கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் தீயணைப்பு வீரர்கள் உள்பட ஆறு பேர் காயம். பிரதமரின் முதன்மைச் செயலாளராக ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் நியமனம். ஓய்வு பெற்ற இரண்டு மாதங்களில் புதிய பொறுப்பு. போப் பிரான்சிஸ் உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடம். ஆபத்தான நிலையிலிருந்து மீளவில்லை என வாட்டிகன் தேவாலயம் விளக்கம். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது இந்தியா. இரண்டாயிரத்து பதினேழு இறுதிப் போட்டி தோல்விக்கு இந்தியா பழி தீர்க்குமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் சமூக நீதிக்கு வேட்டு வைக்கும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
எவ்வளவு கொடுத்தாலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என முதலமைச்சர் கர்ஜித்த காட்சிகள்தான் இவை. கடலூர் மாவட்டம் திருப்பயர் பகுதியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்ற விழா நடந்தது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் அப்பா என்ற செயலியை அறிமுகம் செய்து வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பேசியவர், சமூக நீதிக்கு, தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு வேட்டு வைக்கிற கொள்கைதான் தேசிய கல்விக் கொள்கை என்றும் அதனை ஏற்க முடியாது என்றும் கூறினார்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம். இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும். பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக பணம், இந்த பணத்துக்காக இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
பின்னர் தேசிய கல்விக் கொள்கையால் ஏற்படும் பாதிப்புகளை முதலமைச்சர் பட்டியலிட்டார்.
நாம கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கையை நீர்த்து போக செய்வது, பட்டியலின பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இப்ப உதவி தொகை தர்றோம். இதை ஒன்றிய அரசின் திட்டம் மறுக்குது. மூன்றாம் வகுப்புல பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்புல பொது தேர்வு, எட்டாம் வகுப்புல பொது தேர்வுன்னு வச்சு பிள்ளைகளை வழிகட்ட பார்க்கறாங்க. ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க. இப்ப மருத்துவக் கல்லூரியில சேர நீட் தேர்வு வைக்கிறது போல பொறியியல் படிப்புக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வு வச்சு தான் எடுப்பாங்க. பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம்னு சொல்றாங்க. ஆறாம் வகுப்பு முதல் தொழிற்கல்விங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க.
எந்த மொழிக்கும் தாங்கள் எதிரிகள் அல்ல என கூறிய முதலமைச்சர், ஆனால் எந்த மொழியை திணித்தாலும் எதிர்ப்போம் என்றார். மற்ற மாநில மொழிகளையும் காக்கின்ற கொள்கையாக தமிழ்நாட்டின் மொழிக் கொள்கை இருப்பதாக முதலமைச்சர் கூறினார். ஒரு பக்கம் நமது பள்ளிக்கல்வித்துறையை பாராட்டும் மத்திய அரசு மறுபக்கம் நமக்கான நிதியை தர மறுப்பதாக சாடினார்.
தமிழ்நாடு பள்ளிக்கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம், அது உறுதி.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டிற்கான நிதி வழங்கப்படும் என மத்திய அரசு கூறி வரும் நிலையில் முதலமைச்சரின் இந்த பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.
மாணிக்கம் தாகூர் மற்றும் செல்வ பெருந்தகை இடையேயான கருத்து மோதல் தமிழக காங்கிரஸ் கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. இதையொட்டி சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் ஓராண்டில் அவரது செயல்பாடுகள் குறித்த வீடியோ வெளியிடப்பட்டது. பனிரண்டு மாதங்களில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகையின் பணிகள் பாராட்டுதற்குரிய வகையில் இருந்ததாக அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் பீட்டர் அல்போன்ஸ், கிருஷ்ணசாமி, தங்கபாலு ஆகியோர் தெரிவித்தனர். கட்சி நிர்வாகிகளின் பாராட்டு ஒருபுறம் இருந்தாலும் மற்றொருபுறம் மாவட்ட தலைவர்கள் இருபதிற்கு மேற்பட்டோர் செல்வ பெருந்தகைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். கட்சி சீரமைப்பு உள்ளிட்ட பல விஷயங்களில் அவர் தன்னிச்சையாக செயல்படுகிறார் என கூறி கட்சி மேலிடத்தில் புகார் அளிக்க டெல்லியில் முகாமிட்டனர். அவர்கள் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியை சந்தித்த புகைப்படமும் வெளியானதால் தமிழக காங்கிரஸில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் தன் மீதான புகார் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பதிலளித்தார் செல்வ பெருந்தகை.
கிராம கமிட்டிகளை சீரமைக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். வேறு இருக்கும் பணி செய்யல, சீரமைக்கும் பணி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த கேள்விக்கெல்லாம் தலைவர்கள் பதில் சொல்லுவாங்க டெல்லியில. இவர் மாவட்ட தலைவர், இவர் தான் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. எல்லா மாவட்ட தலைவர் நடத்துறாங்க. ஒரு சிலருக்கு எப்பவுமே சில பிரச்சனைகள் இருக்கும், அது சரி பண்ணுவாங்க டெல்லியில.
மாவட்ட தலைவர்கள் புகாருக்கு மத்தியில் செல்வ பெருந்தகையின் கருத்தை ஒன்றை மறுத்து எக்ஸ் தளத்தில் விருதுநகர் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் பதிவிட்டது பேசுபொருளானது. திமுக ஆட்சியை செல்வ பெருந்தகை காமராஜர் ஆட்சி என குறிப்பிட்டு பேசி வருவதை எதிர்க்கும் வகையில் மாணிக்கம் தாகூரின் இந்த பதிவு அமைந்தது. பெருந்தலைவர் ஆட்சியை பார்க்காத படிக்காதவர் அதை மற்றவைகளுடன் ஒப்பிடுவது தவறு என மாணிக்கம் தாகூர் செல்வ பெருந்தகையை சாடினார். அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் கனவு காமராஜர் ஆட்சி என்றும் அது உண்மையான காங்கிரஸ்காரர்களின் கனவு என்றும் குறிப்பிட்டுள்ள மாணிக்கம் தாகூர் ஒரு நாள் அது நடக்கும் என்று தெரிவித்தார். மாணிக்கம் தாகூரின் விமர்சனம் குறித்து பதிலளித்த செல்வ பெருந்தகை அவர் புரிதல் இல்லாமல் பேசுவதாக கூறினார்.
ஏங்க, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை முழக்கம் திராவிட மாடல் ஆட்சி, காரல் மார்க்ஸ் ஆட்சி, பொது உடைமை கட்சிகளுடைய ஆட்சி, எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய கொள்கை முழக்கம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதுவும் காமராஜருடைய ஆட்சி. அது புரிதல் இல்லாம பேசுவாங்க.
தனது செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு ஆதரவு என இரு குரல்கள் எழுந்து வரும் சூழலிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இரண்டாவது ஆண்டில் எதிர்நீச்சல் போடுகிறார் செல்வ பெருந்தகை.
பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
எவ்வளவு கொடுத்தாலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என முதலமைச்சர் கர்ஜித்த காட்சிகள்தான் இவை. கடலூர் மாவட்டம் திருப்பயர் பகுதியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்ற விழா நடந்தது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் அப்பா என்ற செயலியை அறிமுகம் செய்து வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பேசியவர், சமூக நீதிக்கு, தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு வேட்டு வைக்கிற கொள்கைதான் தேசிய கல்விக் கொள்கை என்றும் அதனை ஏற்க முடியாது என்றும் கூறினார்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம். இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும். பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக பணத்துக்கு, அந்த பணத்துக்காக இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
பின்னர் தேசிய கல்விக் கொள்கையால் ஏற்படும் பாதிப்புகளை முதலமைச்சர் பட்டியலிட்டார்.
நாம கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கையை நீர்த்து போக செய்வது, பட்டியலின பழங்குடியின இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இப்ப உதவி தொகை தர்றோம். இதை ஒன்றிய அரசின் திட்டம் மறுக்குது. மூன்றாம் வகுப்புல பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்புல பொது தேர்வு, எட்டாம் வகுப்புல பொது தேர்வுன்னு வச்சு பிள்ளைகளை வழிகட்ட பார்க்கறாங்க. ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க. இப்போ மருத்துவக் கல்லூரியில் சேர நீட் தேர்வு வைக்கிறது போல பொறியியல் படிப்புக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வு வச்சு தான் எடுப்பாங்க. பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம்னா சொல்றாங்க. ஆறாம் வகுப்பு முதல் தொழிற்கல்விங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க.
எந்த மொழிக்கும் தாங்கள் எதிரிகள் அல்ல என கூறிய முதலமைச்சர், ஆனால் எந்த மொழியை திணித்தாலும் எதிர்ப்போம் என்றார். மற்ற மாநில மொழிகளையும் காக்கின்ற கொள்கையாக தமிழ்நாட்டின் மொழிக் கொள்கை இருப்பதாக முதலமைச்சர் கூறினார். ஒரு பக்கம் நமது பள்ளிக்கல்வித்துறையை பாராட்டும் மத்திய அரசு மறுபக்கம் நமக்கான நிதியை தர மறுப்பதாக சாடினார்.
தமிழ்நாடு பள்ளிக்கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் செயல்படுத்துகிற திட்டங்கள் எதையும் நிறுத்தாம அவற்றை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம், அது உறுதி.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டிற்கான நிதி வழங்கப்படும் என மத்திய அரசு கூறி வரும் நிலையில் முதலமைச்சரின் இந்த பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.
தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தவறான தகவல்களை கூறி மக்களை திசை திருப்புவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல மும்மொழிக் கொள்கை அவசியம் என்று கூறினார்.
மறுபடி மறுபடியும் திமுக ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தி என்ற வார்த்தை நாம் எந்த இடத்திலுமே பயன்படுத்தலாம். மூன்றாவது ஒரு மொழி, எந்த மொழியை வேணாலும் வச்சு, அவ்வளவுதான். மக்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள். பணம் வச்சிருந்தா போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மூணாவது மொழி படிக்கலாம், பணம் வச்சிருந்தா சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மூணாவது மொழி படிக்கலாம். அப்ப அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த டிஸ்கிரிமினேஷன்? இந்த டிஸ்கிரிமினேஷன் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
புதிதாக ஒரு மொழியை கற்பதன் மூலம் தமிழ் மொழி அழியாது என தமிழ்நாடு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். நியூஸ் எயிட்டின் செய்தியாளர் வேல்முருகனுக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர் இதை தெரிவித்தார்.
இந்த திட்டத்திற்கு நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில் சேரவில்லை என்றால் இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் விடுவிக்க முடியாது என்று சொல்வது ஆணவம் என்று இவர்கள் சொல்வார்களே ஆனால், பத்தாயிரம் கொடுத்தால் கூட எங்களது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு விரிவுபடுத்த கல்வி பட்ட கல்வியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது எந்த ஆணவத்தின் உச்சம் என்று நான் கேட்கிறேன். ஆக நீங்க மற்ற மொழிகள் கூட நீங்க தமிழை ஒப்பிடவே ஒப்பிடாதீர்கள் என்று சொல்கிறேன். நீங்க மற்ற மொழிகள் போல தமிழ் அழிந்துவிடும் என்று நினைத்தீர்கள் என்றால் தமிழை நீங்கள் குறைவாக மதிப்பிடுகிறீர்கள். இன்னொரு மொழி கற்க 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 தமிழின் செல்வங்கள் மற்ற மாநிலங்களுக்கு போகும், மற்ற மாநிலங்களின் தமிழ் செல்வங்கள் இங்கே வரும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் ஹார்ட்வேர் கடையில் பற்றிய தீயை அணைக்கும் பணியின் போது கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் தீயணைப்புத்துறை வீரர்கள் உட்பட ஆறு பேர் காயமடைந்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பஜார் வீதியில் உள்ள ஹார்ட்வேர் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. மக்கள் அதிகம் நடமாடும் கடை வீதியில் அல்தாப் ஹார்ட்வேர் என்ற பெயிண்ட், எலக்ட்ரிக் பொருட்கள் மற்றும் வீட்டுக்கான கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யும் கடை இரண்டு தளங்களில் இயங்கி வந்தது. அப்போது கடையின் விரிவாக்க பணிகளுக்காக வெல்டிங் செய்யும் வேலை நடைபெற்றது. அப்போது அருகில் இருந்த திண்ணர் மீது தீப்பொறி பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மளமளவென கடை முழுவதும் பரவிய தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. விரைந்து வந்த கலவை தீயணைப்பு துறையினர் போராடிய போதும் தீயை கட்டுப்படுத்த முடியாததால் ஆற்காடு, ராணிப்பேட்டை, செய்யாறு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் இருந்து மேலும் ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயணைக்கும் பணி நடைபெற்றது.
கடையின் முன்புறம் நின்று தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்துக் கொண்டிருந்த போது ஹார்ட்வேர் கடைக்கு மேலே முதல் தளத்தில் இருந்த சமையல் கேஸ் சிலிண்டர் திடீரென வெடித்து சிதறியது. இதனால் சுவர் உடைந்து சிதறியதுடன் பொருட்களும் தூக்கி வீசப்பட்டதில் தீயணைக்கும் பணியில் இருந்த செய்யாறு தீயணைப்பு நிலைய அலுவலர் மனோகரனின் தலையில் காயம் ஏற்பட்டது.
இது வந்து யாருமே சிலிண்டர் இருக்குதுன்னு எங்களுக்கு அதனுடைய கடை உரிமையாளர் வந்து யாரும் எங்களுக்கு சொல்லலை. ஜேசிபி எல்லாம் வச்சு கொஞ்சம் முன்னவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜேசிபினுடைய முன்ன பக்கெட் இருக்குதுங்களா, அது மேலே நம்ம ஸ்டாப்புகளை ஏற்றி மேலே ஏறி ஓசு மூலிமா வேலை பார்த்துட்டு இருந்தோம். உள்ள ஜேசிபி வெளியே போச்சு, நம்ம ஆளுங்க இறங்கி வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அது நடந்துச்சு. மேலே அந்த பக்கெட்டு மேலேயே மேலே இருந்துருந்தாங்கன்னா இன்னும் அது அதிகமான பாதிப்பு இருந்திருக்கும்.
மேலும் தீயணைப்பு வீரர்கள் ரவிச்சந்திரன், ஜனார்த்தனன், ஏழுமலை, ராஜேஷ் மற்றும் தூய்மை பணியாளர் வில்வநாதன் ஆகியோருக்கும் காயம் ஏற்பட்டது. காயமடைந்த ஆறு பேரும் அவசர ஊர்தி மூலம் வாலாஜா அரசு தலைமை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த தீ விபத்தால் ஏற்பட்ட புகையால் கலவை பகுதி மக்கள் அவதியடைந்தனர். மேலும் அப்பகுதியில் ஏழு மணி நேரமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தீ முழுமையாக அணைக்கப்பட்ட நிலையில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து வீணாகிவிட்டதாக ஹார்ட்வேர் உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.